திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி. கெடுமிடராயவெல்லாம் கேசவாயன்ன நாளும் கொடுவின செய்யும் கூற்றின் தமர்களும் குறுகில்லார். ஆழ்வார் நம்மாழ்வார் 10ஆம் பத்து 2ஆம் திருவாய்மொழி முழுக்க இந்த பெருமாளுக்கு தான் சமர்ப்பிச்சிருக்கார். புஜங்க சயனம், ஸ்ரீ ஹரிலக்ஷ்மி தாயார், மத்ஸ்ய தீர்த்தம், வராக தீர்த்தம், கிழக்கு நோக்கி திருமுகமண்டலம், ஹேமகூட்ட விமானம், இந்திரன் திவாகர முனிவர் ஏகாதச ருத்ரர்களுக்கும் பிரத்யக்ஷம். பெருமான் ஆழ்வாருக்கு காட்டிய குணம் சாமியம். இந்த க்ஷேத்திரத்துல தனி சிறப்பு. 3 துவாரங்கள். பெருமாளை சேவிக்க போறோம்னால் திருமுடியை சேவிக்கிறதுக்கு ஒரு தனி வாசகதவு, நாபி கமலத்தை சேவிக்கிறது நடு வாசகதவு, திருவடியை சேவிக்கிறதுக்கு மூணாவது வாசகதவு. நம்மாட்டம் அடியவர்கள்லாம் திருவடி பக்கம் இருந்து சேவிச்சுக்கணும், தேவர்கள் எல்லாரும் நடுவுல நாபி கமலத்தை சேவிச்சுக்கணும், நித்தசூரிகள் அனந்தன் விஸ்வக்சேனன் கருடன் அவர்கள்லாம் திருமுடி பக்கம் போய் சேவிச்சுக்கணும். இப்படி 3 பேருக்கும் சமமா தன் திருமேனியை கொடுத்திருக்காரோ இல்லையோ. பெருமான் ஆழ்வாருக்கு காட்டிய குணம் சாமியம். ஏன்னா எல்லாருக்கும் அவர் சமம். நான் ஒத்தனுக்கு ஒரு மாதிரி இன்னொருத்தனுக்கு ஒரு மாதிரி இருக்கிறது இல்லை. என் திருவடியை நீங்க சேவிச்சுங்க, தேவர்கள் நாபியை சேவிச்சுக்கட்டும், நித்தசூரிகள் திருமுடியை சேவிச்சுக்கட்டும். என் நீண்ட சயனமா இருக்கார் பெருமாள். இந்த க்ஷேத்திரத்துக்கு எப்படி வந்து சேர்ந்தார்? இந்த ஊருக்கு சியானந்தூரபுரம்னு ஒரு பேர் உண்டு. ஏன் பார்ப்போம். பில்வமங்கள சாமியார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் நம்பூதிரி அந்தணர். நிறைய சால கிராமங்களை வச்சு திருவாராதனம் பண்ணிட்டே வந்தார். அவரோட கூடவே ஒரு சின்ன பிள்ளையும் இருந்திருந்தான். எடுப்பான், கொட்டுவான், கவிழ்ப்பான், எத்தையோ பண்ணிட்டு இருப்பான். ஆனால் அவன் சொல்லி வச்சிருந்தான், என்ன ஒன்றும் நீர் கேட்கவே கூடாது, நான் இப்படியே தான் உம்மோட இருந்துட்டு இருப்பேன், கேட்டால் ஓடிப்படுவேன். ஒரு நாள் ரொம்ப துடுக்குத்தனம் அதிகமாக போய் கோபிக்கக்கூடாது கோபிக்கக்கூடாதுன்னு இருந்தாலும் சாலக்கிராம பூஜைக்கே வச்சிருந்தது எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டான். பூக்களை எடுத்துக்கொண்டு ஓடிப்பட்டான். அப்படி ஓடச்ச உன்னை விட்டேனா பாருன்னு ஒரு நாள் இவர் துரத்தின்னு வந்தார். பிள்ளை போக்கு காட்டின்னு போக்கு காட்டின்னு எங்கெங்கேயோ போகிறான். ஒரே காட்டு பிரதேசத்துக்கு வந்துட்டார். அப்போ ஆரோ ஒரு பெண்மணி அங்கே மரத்தில் தூளி கட்டி தனக்கு பிறந்திருக்கிற குழந்தைய வச்சுன்னு தூளி ஆட்டிகிட்டே இருக்கா. அது அழுகை நிறுத்தவே இல்லை, ஓயாமல் அழறது. அப்போ இந்த பெண்ணு திடீர்னு சொல்றா, இப்போ நீ அழுகை நிறுத்தலை உன்னை தூக்கி அனந்தங்காட்டில் போட்டுருவேன். இதை சொல்றச்சு இந்த சுவாமி அங்கே வந்து நின்னார். இது என்னது அனந்தன் காடு? இத்தனை இந்த பேரே நான் கேள்விப்பட்டதில்லையே, இப்போ எங்கே இருக்கும்? அதுக்குள்ளே இந்த பிள்ளை அந்த காட்டுக்குள்ளே போனானா? இவர் பின்னாடி திறந்துட்டே போனார். அப்படி இப்படி போக்கு எங்கே எங்கேன்னு தேடிண்டே போயிட்டு இருக்கார். அப்போ அவர் கண்டது தடால்னு இலுப்ப மரம் ஒன்று வந்து விழுந்தது. இவன் பிள்ளை எங்கேன்னு தேடின்னு போகிற சமயத்துக்கு பெரிய இலுப்ப மரம் விழுந்தது. சின்ன அளவில் இல்லை, 5 மைலுக்கு மேலே தூரம். இடது வலதாக பார்த்தோம்னா ரொம்ப பெருசு அது இருந்தது. இலுப்ப மரம் கீழே விழுந்து சுவாமியார் பார்க்க திருவல்லாறுங்கிற இடத்துல தொடங்கி திருவனந்தபுரம் நடுவாக திருப்பாப்பூர் ஈராக மிக நீண்ட திருக்கோலத்தோட பெருமாள் சயனிச்சிருந்தார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது பில்வமங்கள சாமியாரை பத்தி சரித்திரம். இன்னொரு சரித்திரம் இதே மாதிரி இருக்கு. திவாகர முனிவர்னு ஒருத்தர், அவரும் இதே மாதிரி குழந்தைய துரத்தின்னு ஓடினார், காட்டுக்கு வந்தார். அனந்தங்காட்டில் இலுப்ப மரத்தோட பெருமாள் சேவை சாதிச்சிருக்கார். அப்ப அவர் கையில ஒரு தடி வச்சிருந்தாராம். நீ இவ்வளவு பெரிய திருக்கோலத்தோட தரிசனம் கொடுத்தியானா என்னால சேவிக்க முடியாது, என் கைத்தடை அளவுக்கு குறைஞ்சு காட்டுவியா?
18 அடி நீளத்துக்கு தன்னை சுருக்கி கொண்டார். அப்ப அனந்தனாக இருக்கிற பெருமாள் சுவாமியாருடைய பிரார்த்தனை கிணங்க 18 அடியா அந்தமா சுருக்கின்றதுனாலே அனந்த பத்மநாப சுவாமி. என்னவருக்கு திருநாமம் ஏற்பட்டது? அனந்தன். அனந்தன்னா அளவுக்குட்படாதவர். காலத்தாலோ தேசத்தாலோ வஸ்துவாலோ எந்த ஒரு அளவுக்கும் உட்படாத எம்பெருமான் அந்த அனந்தன். பத்மநாபன் தன்னுடைய நாபி கமலத்திலே பிரம்மாவை உற்பத்தி பண்ணியிருக்கிற பெருமாள். அதனால அவர் அனந்த பத்மநாப சுவாமி ஆனார். அப்பவே அவருக்கு உப்பு மாங்காய் பறிச்சு வச்சு அந்த பெண்மணிடத்திலேயே அரிசி கஞ்சியும் வாச்சு பெருமாள் கொடுத்துருக்கார். இன்னைக்கு அந்த பெருமாள் அத்தை அமுது செய்து கொண்டே அங்கு கிடக்கிறார். 18 அடி நீளத்துக்கு சுருக்கமாய் இன்னைக்கு எல்லாரும் சேவிக்கும்படிக்கு எழுந்துள்ளிருக்கிறார். அன்னைக்கே அந்த பெருமாள் நம்பூதிரிகளும் சரி துளுவ அந்தணர்களுமே நமக்கு அர்ச்சகர்களா இருக்கணும்னு சொன்னார். சன்னிதானத்திலேயே மூல கர்ப்ப கிரகத்திலேயே வில்வமங்கள ரிஷி, திவாகர ரிஷி ரெண்டு பேரையும் சேவிச்சுக்கலாம். கூடவே கவுண்டின்ன ரிஷி இருக்கார். நடுவுல பெருமாள், பக்கத்துல நாச்சியாரோட எழுந்துள்ளிருக்கார். 3 துவாரங்கள் மூலமாகத்தான் பெருமாளை சேவிக்க முடியும். திருவடி எங்க இருக்குங்கிறதுக்கு ஒரு புஷ்ப மாலையாட்டம் சாத்திருப்பா. ஏன்னா அங்கதான் மின்சார விளக்கு கிடையாது இல்லையோ. அப்படி கண்ணை கவிச்சுன்னு பார்த்தோம்னா அந்த பூ அடையாளம் வச்சுன்னு திருவடி எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படித்தான் நமக்கு இருந்தது. பெருமாள் சேவையை சாதிக்கிறார். 1686 அது வரைக்கும் அந்த பெருமாள் இலுப்ப மரமாவே தான் இருந்தார். எந்த இலுப்ப மரத்தோட தோன்றினாரோ அந்த மரமாக தான் இருந்தார். ஆனால் அந்த சமயம் கோவிலே தீப்பிடித்து விட்டது. 1686 பெரிய தீ விபத்து ஏற்பட்டுடுது. அதுக்கப்புறம் புதுசா ராஜா மார்த்தாண்டவர்மன் நீண்ட திருப்பணியை தொடங்கி 40 ஆண்டுகள் அந்த கோவில் முழுக்க புனருத்தாரணம் பண்ணான். 1726ஆம் ஆண்டு அப்பதான் சம்பிரோஷம் நடக்கிறது. பெருமாள் அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டார், என்னையும் மாத்திரு. இத்தனைக்கும் பெருமாள் இலுப்ப மரம் ஒன்றும் பிடிக்கல, அவர் நினைத்தா இருந்தார். இருந்தாலும் என்னை சிலா விக்கிரகமா மாத்திருன்னு சொல்ல அதுக்கு ஒரு ஆச்சரியம் நடந்துதான். நேபாள தேசத்திலேருந்து யானைகளுடைய தலையில ஏற்றப்பட்டு 2400 சாலகிராமம் தானே யானை வழிகட்டு, பாகனே கிடையாது. யானைகள் அத்தனை. நேபாளம் எந்த கோடியில் இருக்கு, திருவனந்தபுரம் எந்த கோடியில் இருக்கு, நேர எதிர்கோடி ரெண்டும். அந்த கோடியிலேருந்து யானை வந்தது. ராஜா எல்லா சால கிராமத்தையும் இறக்கினா. பெருமாள் சொப்பனத்தில் சொன்னார், 1200 சால கிராமத்தை உபயோகப்படுத்தி இப்போ திருமேனி பண்ணிடு, என்னுடைய திருமேனிக்கு கீழே இன்னொரு 1200 ஜாகிரதைப்படுத்தி வை, சீக்கிரத்தில் இன்னொரு தடவை என்ன மாத்திர தேவை உனக்கு வரும், வரும்போது அதை உபயோகப்படுத்திக்கோன்னு இருக்கார். அந்த தேவை இன்னும் வரல. முதல் 1200 மட்டும்தான் இப்போ உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த சால கிராமத்தோட கடுசக்கரை பூசி பெருமாள் ரொம்ப ஆச்சரியமா எழுந்துள்ள இருக்கிறார். அந்த ஊரிலே ராஜா மார்த்தாண்டவர்மனுக்கு 1750 அப்போ ஒரு எண்ணம் வந்தது, நாம என்ன நாம ராஜா ராஜா நினைச்சுட்டு இருக்கோம், அவர்னா ராஜா. தன்னுடைய கத்தியை கொண்டு பெருமாளுடைய கர்ப்பகிரகம் படிக்கட்டுக்கு முன்னாடி வச்சா கீழே விழுந்து நமஸ்கரித்து, நாங்கள்லாம் இனிமே உனக்கு தாசர்கள்னு சொல்ல, அந்த ராஜவம்சத்துக்கே பத்மநாபதாசர்கள் அப்படின்னு தான் பேர். பத்மநாப பெருமாளுக்கு தாசர்களாம். நித்தியம் கார்த்தால 7 மணி 8 மணி, 8லேருந்து 9 மணிக்குள்ள அந்த ராஜா குடும்பத்தவர் செவிக்க வருவா.
ஒரு நாள் சேவிக்க வர்றேன்னு வச்சுங்க, ரூபாய் 160 அபராதம் கட்ட வேண்டும். அவ தினமுமே 8லேருந்து 9 வரணும். ஒரே ஒரு நாள் வரலன்னா கூட 160 ரூபாய். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த ராஜாக்களுடைய கைங்கீழ ஆதீனத்தில் தான் இந்த 1 லட்சம் கோடி இருந்திருக்கு. அந்த வருஷம் 1750லேருந்து இன்னைக்கு இதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த ராஜா கையிலேயே என்ன இருக்கிற லட்சம் கோடி. ஆனால் அத்தனை பேரும் பத்மநாப தாசர்களோ இல்லையோ, அதனால தான் ஒரு பைசாவை கூட அவர்கள் ஒருத்தரும் தொடவே இல்லை. ராஜா தான் வந்து சேவிக்கலைன்னா 160 ரூபாய் அபராதமே கட்டுடுறார். இந்த ஊரில் பங்குனி மாசத்திலும் ஐப்பசி மாசத்திலும் உற்சவம். 9ஆம் உற்சவத்தன்னைக்கு வேட்டை உற்சவம் நடக்கும். அதே மாதிரி ஆராட்டு ஆராட்டு, நம்ம ஊரில் தீர்த்தவாரி உற்சவம்னு சொல்ற பாருங்க, அதைத்தான் அந்த ஊரில் ஆராட்டு உற்சவம்னு சொல்லுவார். வேட்டை பள்ளி வேட்டை நடக்கிறது 9ஆம் திருநாள் அன்னைக்கு. பள்ளி வேட்டைங்கிறது நம்ம பெருமாள் அம்பு போடுறதுன்னு ஒரு உற்சவம் பண்ணுவோம். விஜயதசமி அன்னைக்கு பெருமாள் குதிரை வாகனத்தில் எழுந்துருன்னு போய் அம்பு போடுறதுன்னு. அதே போல இங்க ராஜாவே வேட்டை உற்சவத்துக்கு வில்லையும் அம்பையும் எடுத்துன்னு போவார். கடற்கரைக்கு போயிட்டு இவர் அம்பு போடுவார். அதனால பெருமாளுக்கு பிரதிநிதியா ராஜா அம்பு போடுற உற்சவம் பள்ளி வேட்டை உற்சவம். அடுத்தது ஆராட்டு உற்சவம். கடைசியாய் இந்த ராஜா 4 வேத விற்பன்னர்களையும் கூப்பிட்டு 7 முறை முரஜபம்னு பண்ண ஆயிரக்கணக்கான வேத விற்பன்களை கொண்டு 7 தடவை திரும்ப திரும்ப 4 வேதத்தையும் பாராயணம் பண்ண வச்சான். அந்த ஜபத்துக்கு முரஜபம்னு பேர். அதனுடைய கடைசி நாள் அன்னைக்கு பத்ர தீப உற்சவம்னு பேர். லட்ச தீபங்களை ஏற்றி அதனுடைய கடைசி நாளில் லட்ச தீப உற்சவத்தை கொண்டாடுகிறான். இந்த ஊர்ல பெருமாளை சேவிக்கிறதுக்கு போகிறச்சேவே எப்போதும் வெண்ண சாத்தின்னு இருக்கிற ஆஞ்சநேய சுவாமி பெரியவராக இருக்கார். கோவிலில் பத்மநாப சுவாமியை சேவிக்க போறதுக்கு முன்னாடி ஒரு நரசிம்ம சுவாமி எழுந்துள்ளிருக்கார். அவர் உக்கிரத்தை குறைக்கணும்னுட்டு எப்பவுமே வால்மீகி ராமாயண பாராயணம் அந்த கோவிலில் நடந்துட்டே இருக்கு. ஹனுமான் இருக்கார். துவஜஸ்தம்ப பலிபீட தருகிலேயே பெரிய ஆஞ்சநேயர். கண்ணன் வெண்ணக்காப்பு சாத்தி கொண்டு எப்போதும் எழுந்தருளி இருக்கிறார். வெண்ணைக்காடும் பிள்ளையாய் குலசேகர மண்டபம் உள்ளது. இந்த பெருமானுடைய திருநாமத்தை ஒரு தடவை சொன்னால் கேசவா என்ன கெடும் இடராயவெல்லாம் கெடும். இந்த ராஜா அந்த கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணார்னு பார்த்தோமே, அதுக்காக எத்தனை 1000 யானையா 4000 ஆட்களாம் மொத்த பேரும் சேர்ந்து அத்தனை வருஷம் 40 வருஷம் உழைச்சிருக்கா. உழைச்சித்தான் இந்த கோவிலை நிர்மாணம் பண்ணியிருக்கா. இப்போ நம்ம போய் பார்த்தாலே மலைப்பா இருக்கும். இந்த கோடியிலேருந்து அந்த கோடி பிராகாரத்தை பார்த்தா இதை கட்ட முடியுமான்னு தோணும். அந்த அனந்தபுர தெம்பெருமான் படகு போல இருக்கக்கூடிய ஆச்சரியமான திருவனந்தபுரத்து கோபுரம் கேசவன்னு திருநாமத்தை, அனந்த பத்மநாபன்கிற திருநாமத்தை ஒரு தடவை சொன்னாலும் நம்முடைய கெடரெல்லாம் இடராயவெல்லாம் கெடும் ஆழ்வார் சாதிக்கிறார். அனந்த பத்மநாபன் திருவடிகளை பிரார்த்தித்து கொண்டே அடுத்த ஊர் திருவாட்டாறு ஆதிகேசவ பெருமாள்.